எடப்பாடிக்கு எதிராக பேசவில்லை பிரேமலதா. மேல்மருவத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த், என்னுடைய தேமுதிக சார்பில் நடைபெறும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற முதல் சுற்றுப்பயணம் வெற்றிகரமாகவும் மக்களுடைய ஆதரவோடும் மிக சிறப்பாக நடைபெற்றது. மீண்டும் இரண்டாம் கட்ட பயணம் வருகின்ற 5ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. எங்கு சென்றாலும் மக்கள் மிக சிறப்பான வரவேற்பு அளித்தனர். நான் பலமுறை எங்கள் கட்சி கூட்டணி குறித்து கூறிவிட்டேன். கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணியை பற்றி அறிவிப்பு செய்வேன் என்று கூறினார். மேலும் பேசியவர், நான் சொல்லாதது செய்தியாக வருகின்றது. அதை நான் கண்டிக்கின்றேன். நான் சொல்வதை தவறாக செய்தியாளர்களை போடுகின்றனர். நிர்வாகிகளிடம் பேசியதை நான் பேசியதாக போடுவது தவறு என்றும், எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்திவிட்டார் என நான் சொல்லாததை அனைத்து ஊடகங்களிலும் செய்தியாக வந்துள்ளன. இவை அனைத்தும் முற்றிலும் தவறான செய்தி. நான் அப்படி ஒரு தகவலை சொல்லவில்லை. எங்கள் கட்சி நிர்வாகிக்குள் பேசுவதை நீங்கள் நான் பேசுவதாக போடுவது மிகவும் கண்டனத்துக்குரியது என்றார். தேமுதிக சார்பில் இதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்றும், இப்படி நான் சொல்லாததை சொல்வதாக நீங்கள் செய்தி வெளியிட்டால் இனி பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டேன் என தெரிவித்துள்ளார்.